Kashmir பிராமணர்கள் தான் தற்போது முஸ்லிம்களாக உள்ளனர் – ghulab nabi azad. காஷ்மீரில் உள்ள இந்து பண்டிட் பிராமணர்கள்தான் இஸ்லாமியர்களாக மதம் மாறி உள்ளனர் என மூத்த அரசியல்வாதி ghulab nabi azad தெரிவித்துள்ளார். காங்கிரஸில் இருந்து விலகி ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கினார். காஷ்மீரைச் சேர்ந்த மூத்த காங்கிரஸ் தலைவர்கள், முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள் இவரது கட்சியில் ஆரம்பத்தில் இணைந்தனர். பிறகு ஒருவர் பின் ஒருவராக வெளியேறி மீண்டும் காங்கிரசுக்கே திரும்பினர். தற்போது தனி மனிதராக வலம் வரும் ghulab nabi azad அவ்வப்போது சில அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் தோரா என்ற இடத்தில் பேசிய அவர், இந்து மதம்தான் பழமையான மதம். இஸ்லாம் 1500 ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்தியாவிற்கு வந்தது. முகலாயர்கள் 20 பேர் மட்டுமே இந்தியாவிற்கு வந்தனர். இங்குள்ள கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இந்துக்களாக இருந்தவர்கள். அவர்கள் மதம் மாறி முஸ்லிம்களாக உள்ளனர். குறிப்பாக காஷ்மீரின் பண்டிட் பிராமணர்கள் கொத்து கொத்தாக இஸ்லாத்துக்கு மாறிவிட்டனர் என கூறியுள்ளார்.